14வது சர்க்கம். அசோகவனத்தில் தேடுதல். மகா தேஜஸ்வியான வாயு குமாரரான ஹனுமார் ஸ்வல்ப காலம் விஜனத்தால் மனதை செலுத்தி சீதா பிராட்டியை மனதால் தியானித்து உடனே அவனுடைய மாளிகையின் மதிற்சுவரை மேலெழும்பி தாவினார். பெரும்பேர் பெறுவேனென்ற நம்பிக்கையால் உற்சாகம் கொண்ட சர்வாவயவங்களையும் உடையவராய் மதிற்சுவரின் மேல் நின்ற அந்த மகாகபி வசந்த ருதுவின் ஆதியில் தலை நிறைய பூத்திருந்த பலவிதமான ஆச்சா மரங்களையும் மிக்க அழகான அசோக விருட்சங்களையும் அழகாய் பூத்திருக்கின்ற சண்பகங்களையும் கர்ணிகார விருட்சங்களையும் நாக விருட்சங்களையும் மாமரங்களையும் கபிமுகம் என்ற மரங்களையும் கண்டார். மாஞ்சோலைகள் அடர்ந்ததும் பற்பல செடிகள் சூழ்ந்ததும் உள்ள விருட்சங்களின் தோட்டத்தில் இப்பொழுது நாணிலிருந்து இழுத்து விடப்பட்ட நாராச பாணம் போல் பாய்ந்தார். அந்த வானரரான ஹனுமார் அதில் நுழைந்து பறவைகளால் ஒலிக்கப்பட்டதும் உதயமான சூரியனுக்கு நிகரானதும் வெள்ளிமயமும் பொன்மயமுமான விருட்சங்களால் சித்திர வேலைகள் செய்யப்பட்டதும் பக்ஷிகளாலும் மான் கூட்டங்களாலும் எல்லா பக்கங்களிலும் நிறைந்ததும் வினோதமான அழகான சிறு சோலைகளுடன் கூடினதும் புஷ்பங்களுடன் பழங்களுடன் கூடிய பல வகைகளான மரங்களால் மிகுந்ததும் நன்றாய் மதித்திருக்கின்ற குயில்களாலும் வண்டுகளாலும் எப்பொழுதும் நிறைந்திருக்கிறதும் கொழுத்த மயில்களின் ஒலியுடன் கூடியதும் பற்பல பக்ஷி கூட்டங்களுடன் கூடியதுமான அதனுள் அந்த தோட்டத்தினுள் ஜனங்களுக்கு இனிய மிருகங்களும் பக்ஷிகளும் களித்து குதிக்கும் காலத்தில் புகுந்து பார்த்தார். குற்றம் ஒன்றும் இல்லாத மிக அழகுற்ற ராஜகுமாரத்தியை தேடும் வானரர் சுகமாக நித்திரை செய்து கொண்டிருக்கிற பக்ஷிகளை துயிலெழச் செய்தார். மேலெழுந்து பறக்கும் பறவை கூட்டங்களால் சிறகுகளைக் கொண்டு மோதியலைக்கப்பட்ட மரங்கள் பலவித அநேக வர்ணங்களுடைய புஷ்ப வர்ஷங்களை சொரிந்தன. வாயு குமாரரான ஹனுமார் புஷ்பங்களால் மூடுண்டவராய் அசோகவனத்தின் மத்தியில் மலர்களினாலே அமைக்கப்பட்ட ஓர் பர்வதம் போல் விளங்கினார். மரங்களின் இடையில் நுழைந்த எல்லா திக்குகளிலும் பாய்ந்து ஓடுகின்ற வானரரை பார்த்து எல்லா ஜந்துக்களும் வசந்தன் என்றே எண்ணின. அங்கு மரங்களினின்று உதிர்ந்த பல விதங்களான மலர்களால் மூடப்பெற்ற ஸ்தலம் சிங்காரிக்கப்பட்ட இளம் அழகிய பெண் போல் விளங்கிற்று. அப்பொழுது வலிய வானரரால் வேகத்தோடு நன்றாய் குலுக்கப்பட்ட அம்மரங்கள் பலவிதமான புஷ்பங்களை உதிர்த்தன. இலைகளும் நுனிகளுமில்லாத புஷ்பங்களும் பழங்களும் சிதறிய மரங்கள் ஆடை ஆபரணங்களையும் வைத்து தோற்றுப் போனவர்களான சூதாட்டக்காரர்கள் போல் இருந்தன.
அந்த மரங்களெல்லாம் புசல் காற்றினால் நாசமடைந்தவைகள் போல் பறவைக் கூட்டங்களால் பிரிந்தவைகளாய் தாய்மரம் மாத்திரம் உடையவைகளாய் தங்க இடமில்லாதவைகளாய் ஆயின. கூந்தல் களைந்து பூச்சழிந்து அதர பானத்தால் வெளுத்த தந்தங்களையும் உதடும் உடையவளாய் நகங்களாலும் பற்களாலும் குறி பதியப் பெற்ற ஓர் இளம்பெண் எப்படியோ அப்படி வாலினாலும் கைகளினாலும் கால்களினாலும் அடியுண்டு முறிந்த சிறந்த மரங்களை உடைய அசோகவனம் ஆயிற்று. கார்காலத்தில் விந்திய மலையிலுள்ள மேகக் கூட்டங்களை வாயு போல வானரர் பெருங்கொடிகளின் மாலைகளை வேகமாக அறுத்துத் தள்ளினார். அங்கு திரியும் அந்த கபி அழகிய இரத்தினங்கள் இழைத்த விடங்களையும் வெள்ளியினால் ஆனவைகளையும் அவ்வண்ணமே தங்கத்தினால் அமைத்த விடங்களையும் நானாவித ஆகாரமுடையவைகளையும் எல்லாவற்றிலும் மேன்மையான நீரினால் நிறைந்தனவும் இடையிடையே மிக மேன்மையுற்ற நவமணிகள் இழைத்த படிகளோடு கூடினவைகளும் முத்துப் பவளங்களுமே மணல்களாக உடையவைகளும் ஸ்படிகமயமான மத்திய பிரதேசங்களை உடையவைகளும் கரையோரங்களில் வளர்ந்துள்ள தங்கத்தினால் இயற்றப்பட்டு பல வர்ணம் கொண்டு மரங்களால் அழகாய் விளங்குகிறவைகளான விகசித்த தாமரைகளும் நெய்தலும் நிறைந்ததும் சக்கரவாக பக்ஷியின் துவனிகளுடையவைகளும் நத்யூகப் பறவைகளின் ஒலி மிகுந்ததும் ஹம்சம் சாரசம் முதலிய பக்ஷிகளால் சப்திக்கப்பட்டதும் அமுதம் போன்ற நீர்களுடன் மரங்கள் அடர்ந்து நீண்டவைகளான பரிசுத்தமான ஆறுகளால் சுற்றிலும் ஓடும்படி செய்யப்பட்டவைகளும் ஆன வாபிகளையும் அநேக கொடிகளுடன் நிறைந்தனவுமான சந்தானக மரங்கள் அடர்ந்த அலரி புஷ்பங்கள் வைக்கப்பட்ட இடையிடையேயுள்ளவைகளுமான அநேக புதர்களால் இடைவெளியில்லாமல் சூழப்பட்ட சோலைகளையும் கண்டார். அங்கே மேகத்திற்கு சமானமானதும் உயர்ந்த கொடி முடிகளையுடையதும் அழகிய கொடிமுடிகளை உடையதும் நான்கு புறத்தும் ரக்ஷணை ஸ்தலங்களால் சூழப்பட்டதும் கல் வீடுகளால் நெருங்கியதும் அநேகவித மரங்களினால் சூழப்பட்டதும் உலகில் மிக அழகாய் பல கணுக்களால் வளர்ந்ததுமான மலையை வானர சிரேஷ்டர் கண்டார். வானரர் அந்த பர்வதத்திலிருந்து விழுகிற நதியை நாயகனுடைய மடியிலிருந்து இழிந்து வெளியில் போகிற நாயகியைப் போல் கண்டார். அதுவும் தவிர ஜலத்தில் தழைத்துச் சாய்ந்த நுனிகளை உடைய மரங்களினால் எதிர்த்து திரும்பி ஓடிய ஜலத்தையுடைய நதியை மதம் கொண்டு சினமுற்றவளாய் இஷ்ட பந்துக்களால் தகையப்பட்டவளாய் கோபம் நீங்கினவளாய் மறுபடியும் நாயகனுடைய பக்கலுக்குத் திரும்பிப் போகும் நாயகியைப் போல் அழகாயிருப்பதாய் அந்த மகாகபி எண்ணினார்.
வாயு குமாரராகிய வானர வீரரான ஹனுமார் அதனருகில் பலவித பறவைகள் நிறைந்த தாமரை ஓடைகளையும் குளிர்ந்த ஜலத்தினால் நிறைந்ததுமான மணிமயமான சிறந்த படிகளுற்று முத்து மணல்களால் ஒளி பெற்றதும் பலவித மானினங்களுடன் கைத்தொழிலால் செய்யப்பட்ட விசித்திரமான சித்திர சோலைகளை உடையதும் விஸ்வகர்மனால் நிர்மிக்கப்பட்டதும் சோலைகளாலும் மிகப்பெரிய கைத்தொழில்களால் முடிவு பெற்ற கோபுரங்களாலும் சுற்றிலும் அலங்கரிக்கப்பட்டதுமான நடபாவியையும் கண்டார். அங்கு மரங்கள் எந்த சிலதுகள் இருந்தனவோ அவையெல்லாம் புஷ்பங்கள் பழங்களுடன் கூடியவைகளாகவும் மேல் கட்டுடன் கூடியவைகளாயும் உயர்ந்த மேடைகளுடன் கூடியவைகளாயும் ஸ்வர்ணமயமான படிக்கட்டுகளோடு கூடியவைகளாயும் இருந்தன. வானரரான ஹனுமார் அநேக கொடிகளின் சமூகங்களாலும் அநேக தழைகளாலும் சூழப்பட்டதும் நாற்புறமும் பொன்மயமான மேடைகளால் சூழப்பட்டதுமான ஒரு பொன்மயமான சிம்சுபா விருட்சத்தைக் கண்டார். அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளையும் வெறும் இடங்களையும் பார்த்தார். மேலும் வேறு பர்வதங்களுக்கு நிகரான பொன் மரங்களையும் பார்த்தார். வானரரான வீரரான மகா கபி அந்த மரங்களின் மேருவினது போன்ற காந்தியால் நான் பொன்னிறத்தனாய் இருக்கிறேன் என்று அப்பொழுது எண்ணினார். அதை அந்த சிம்சுபா விருட்சத்தை ஸ்வர்ணமயமான மரச் சோலைகளோடு அநேக சிறு சதங்கைகளின் கோஷம் மிகுந்து விளங்குவதாயும் வாயுவினால் குளிர்ந்து சுகமாய் வீசப்பெற்றதாயும் கண்டு வியப்பை அடைந்தார். மகா வேகமுடைய அவர் தலையெல்லாம் பூத்தும் அழகாயும் இளம் முளைகளை உடைய துளிர்களை உடையதாயும் இலைகள் செறிந்த அந்த சிம்சுபா விருட்சத்தில் ஏறி துக்கப்பட்டு வருந்தும் எப்பொழுதும் ஸ்ரீ ராமபிரான் தர்சனம் ஒன்றையே விரும்பும் தற்செயலாய் இங்கும் வரும் வைதேகியை இங்கிருந்தே காணப்பெறலாம். துராத்மாவின் இந்த அசோகவனமோ சந்தன மரங்களாலும் சண்பக மரங்களாலும் வகுள மரங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு மிக்க மனோகரமாயிருக்கின்றது. எதிரிலிருக்கிற தாமரை ஓடையோ பறவை கூட்டங்களால் நிறைந்ததாய் மனோகரமாயிருக்கிறது. ராஜபட்ட மகிஷியான அந்த ஜானகி தேவி இதற்கு வெகுசாய் வரலாம். ராஜ மகிஷியும் வனவாச அனுபவம் உள்ளவளும் சர்வ நிபுணையானவளும் ஸ்ரீ ராகவருடைய நிர்தோஷையான செல்வதாரமுமான அந்த ஜானகி வெகுசாய் வரலாம். மான்குட்டி கண்கள் போன்ற கண்களை உடைய ஸ்ரீராமரையே சிந்தித்து அதனாலேயே இளைத்தவளாய் இந்த வனவாசத்தை நன்றாய் அறிந்தவளான அந்த மாதுஸ்ரீ இப்பொழுது சோலைக்கு ஒரு கால் வரலாம்.
ஸ்ரீ ராம சோகத்தால் வாடியவளும் அழகிய கண்களை உடையவளும் வனசாரியாயும் இருக்கின்ற அந்த தேவி வனவாசத்தில் பற்றுள்ளவளாய் தினந்தோறும் வரலாம். ஸ்ரீராமருடைய நிர்தோஷியான அன்பான பத்னியும் ஜனகருடைய பெண்ணும் சிறந்த நிறமுடையவளும் இளம் பருவமுடையோளுமான ஜானகி என்ற நல்லாள் எப்பொழுதும் காட்டில் சஞ்சரிப்பவைகள் இடத்தில் நிச்சயமாய் இஷ்டப்படுவாள். அதனால் சந்தியா காலத்தை எண்ணி அவசியமாய் சந்தியாவந்தனம் செய்ய நல்ல ஜலமுள்ள இந்த நதிக்கு வரலாம். புத்திமானான ஸ்ரீராமருடைய பத்தினியும் பார்த்திவேந்திரருடைய மருமகளுமான அவளுக்கும் இந்த சுபமான அசோகவனம் ஏற்றதாயிருக்கிறது. சந்திரனை நிகர்த்த முகமுடைய அந்த தேவி ஜீவித்திருக்காளாகில் சுத்தமான ஜலத்தை உடைய இந்த நதிக்கு அவள் அவசியமாக வருவாள். மகாத்மாவான ஹனுமார் அச்சமயத்தில் கீழ் சொல்லியவாறு எண்ணி மனித சிரேஷ்டரின் பத்தினியை எதிர்பார்க்கிறவராய் அழகாய் பூத்திருக்கிற இலைச் செறிவில் மறைந்து கொண்டு கீழ்நோக்கிய வண்ணமாய் எல்லாவற்றையும் பார்த்து தேடிக் கொண்டிருந்தார். 14வது சர்க்கம் முற்றிற்று.